சிவகாமி தயா பாதரி எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. நன்றி நன்றி. எப்பவும் கண்டுரு அதே மாதிரி நீங்கள் நாய்க்கடுகு, வெண்கடுகு, சாம்பிராணி, வில்வம், அருகு, மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு வீட்டில் புகை காட்டலாம். மருதாணி விதை எல்லாம் போட்டு தூபம் காட்டலாம் வீடு பூரா. அந்த காளியம்மன் கோயில் குங்குமத்தை நிலவு ரெண்டுலேயும் தடவி வச்சுருங்க. பார்த்தவங்க கண்ணெல்லாம் பறந்துடும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியாவது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ். நீங்கள் டெக்கு வந்து ஒன்று செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் பைரவரை போய் 21 சுற்று சுற்றுங்க. கண்ணேறு போயிடும், இந்த நோய் நொடி போயிடும். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அவ்வளோ பேர், நீங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேர் ஒன்றா நின்று தலையை சுற்றி 4 துண்டாக்கி 4 திசைக்கும் வீசிடுங்க. கண்ணேறு சரியாக போயிடும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கு சோதியாவது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி அன்றன்னிப்பான் தாழ்வாழ்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அம்பா கருணை புரிவாய் ஜெகதம்பா கருணை புரிவாய். லம்போதரனை பெற்ற அம்பா பவானியே, லம்போதரனை பெற்ற அம்பா பவானியே, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே ஜெகதம்பா கருணை உனையும் தனிய தேவி உன்னை நினைந்து பாடி பணிந்திடும் நாராயணி நலம் தார் தயாபரி நாராயணி நலம் தாராய் தயாபரி நம்பும் அன்பர்களுக்கு என்றும் அருளும் ஜெகதம்பா கருணை புரிவாய். அம்பா கருணை. நல்லா இருக்காங்க.